ஓம் சாந்தி. நாம் சதா ஊக்கம் உற்சாகத்தின் இறக்கைகளினால் பறக்கும் கலையில் பறக்கின்ற ஆத்மா. நாம் விதியை உருவாக்கக்கூடிய ஆத்மா. நாம் நம்முடைய சிரேஷ்ட பாக்கியத்தின் மகிமையை பாடிக்கொண்டிருக்கும் ஆத்மா. நாம் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை சந்திப்பதற்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நாம் மெல்ல மெல்ல அவருடைய அருகாமையில் செல்கின்றோம். பாப்தாதாவிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றோம். இன்று குறைவற்ற அழிவற்ற பொக்கிஷங்களுக்கு எஜமானர் பாப்தாதா தன்னுடைய நாலாபுறங்களிலும் உள்ள சம்பன்னமான குழந்தைகளுடைய சேமிப்பு கணக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார். முதலாவது தன்னுடைய முயற்சியின் மூலம் சிரேஷ்ட பிராப்தியின் சேமிப்பு கணக்கு. இரண்டாவது திருப்தியின் மூலம் ஆசீர்வாதங்களின் கணக்கு. மூன்றாவது சுயநலமற்ற சேவையின் மூலம் புண்ணியத்தின் கணக்கு. சதா அனைவரிடமும் தன் மீதும் திருப்தியின் சொரூபம்.
அனைவருக்காகவும் சுப பாவனை, சுப விருப்பம் மற்றும் சதா தன்னை மகிழ்ச்சியாக அதிர்ஷ்டசாலி ஸ்திதியின் அனுபவம் செய்வது ஆகிய இந்த மூன்று கணக்குகளில் சேமிப்பு எவ்வளவு உள்ளது என்று சோதனை செய்யுங்கள். நிமித்த உணர்வு, பணிவான உணர்வு, சுயநலமற்ற உணர்வு ஆகிய இவையே அனைத்து பொக்கிஷங்களை சேமிப்பு செய்வதற்கான சாவியாகும். சாவியின் எண் மூன்று புள்ளிகள். ஒன்று ஆத்மா, இரண்டாவது தந்தை புள்ளி, மூன்றாவது நாடகத்தினுடைய முற்றுப்புள்ளிக்கான புள்ளி. இந்த அனைத்து பொக்கிஷங்களை அதிகப்படுத்துவதற்கான விதி திடத்தன்மையாகும். நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, உருவாக்கப்பட்டுள்ளது என்பது திடத்தன்மையின் ஸ்திதியாகும். திடத்தன்மை உடையவர்கள் நிச்சய புத்தி, கவலையற்ற நிலை மற்றும் உறுதியை அனுபவம் செய்வார்கள். ஒருவேளை அதிகத்திலும் அதிகமாக அனைத்து பொக்கிஷங்களின் கணக்கை சேமிப்பு செய்ய வேண்டுமென்றால் மன்மனா பவ என்ற மந்திரத்தை இயந்திரம் ஆக்குங்கள். இதன் மூலம் சதா தந்தையின் துணை மற்றும் அருகில் இருப்பதற்கான அனுபவம் தானாகவே ஏற்படும். தேர்ச்சி அடைவதற்காக மூன்று விதமான பாஸ் இருக்கின்றன. ஒன்று, அருகில் இருப்பது. இரண்டாவது, என்ன முடிந்ததோ அது கடந்து விட்டது. மூன்றாவது, மதிப்புடன் தேர்ச்சி அடைவது. ஒருவேளை மூன்று பாஸ் இருக்கின்றன என்றால் நீங்கள் அனைவரும் ராஜ்ய அதிகாரி ஆகுவதில் முழுமையான தேர்ச்சி பெறுகிறீர்கள்.
நிச்சய புத்தி உடையவர்கள் வெற்றியாளர்களே. இப்பொழுது சமயத்தின் அனுசாரம் ஒவ்வொரு நேரமும் எவர் ரெடி என்ற பாடம் உறுதியாக இருந்தே ஆக வேண்டும். என்னுடைய பாபா என்று கூறினீர்கள். அன்பான பாபா, இனிமையான பாபா என்று ஏற்றுக்கொண்டும் இருக்கின்றீர்கள். அப்படியெனில் யார் அன்பானவர்களாக இருக்கின்றாரோ அவருக்கு சமமாக ஆகுவது கடினமாக இருக்காது. அவ்வப்பொழுது சமமாக ஆவதில் நான் என்பது தடையை ஏற்படுத்துகின்றது. ஆகையினால் இந்த தேக உணர்வுடைய நான் என்பதை கனவிலும் கூட கொண்டு வராதீர்கள். எப்படி அன்பு பாடத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கிறீர்களோ அதுபோல் சமமாகும் பாடத்தில் கூட மதிப்புடன் தேர்ச்சி பெற்று காட்டுங்கள். இப்பொழுது இந்த அதிசயத்தை செய்யுங்கள். சமமாகி விடுங்கள். அப்பொழுது சமாப்தி முன்னால் வரும். நீங்கள் மகா வீரர்கள். அதனால் இப்பொழுது நான் என்ற வாளை எரித்து விடுங்கள். அப்பொழுது சமாப்தி சமீபத்தில் வரும். எரிப்பதற்காக ஜுவாலாமுகி தபஸ்யா அவசியமானது. நீங்கள் பாப்சமான் இரக்கமுள்ள, கிருபை காட்டக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட ஆத்மாக்கள் ஆவீர்கள். எனவே இன்றைய துக்கமான ஆத்மாக்கள் மீது, பக்த ஆத்மாக்கள் மீது, ஹே இரக்கமுள்ள முடைய ஆத்மாக்களே, இரக்கம் காட்டுங்கள். கருணை நிறைந்தவராகுங்கள். துக்கமானவர்கள் மீது இரக்கம் காட்டி அவர்களை முக்தி தாமத்திற்கு அனுப்பி வைத்திடுங்கள்.
உங்களுடைய முகம் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். உங்களுடைய நடத்தை தந்தையை பிரத்யட்சம் செய்யட்டும். அப்பேற்பட்ட சதா சேவாதாரி ஆகுங்கள். இப்பொழுது வெற்றி நமது பிறப்பதிகாரம் என்ற இதே திட சங்கல்பத்தில் அமருங்கள். வெற்றி நம்முடைய கழுத்தின் மாலையாகும். இந்த நம்பிக்கை மற்றும் ஆன்மீக போதையில் அனுபவ சுரூபமாகி அமருங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். கவலையிலிருந்து விடுபட்ட கவலையற்ற சக்கரவர்த்தி ஆத்மா, சதா கவலையற்ற உலகத்தின் சக்கரவர்த்தி சொரூபத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஆத்மா, சர்வ பொக்கிஷங்களில் சம்பன்னமான உலகிலேயே மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கும் ஆத்மா, சதா ஊக்கம் உற்சாகத்தின் இறக்கைகளினால் பறக்கும் கலையில் பறக்கக்கூடிய ஆத்மா, சதா சமாப்தியை சமீபத்தில் கொண்டு வரக்கூடிய பாப்தாதாவிற்கு சமமான ஆத்மா, சுயத்தின் அனைத்து பலவீனங்களையும் தானத்தின் விதியினால் சமாப்தி செய்யக்கூடிய வள்ளல் விதியை உருவாக்கக்கூடிய ஆத்மா, தன்னுடைய சிரேஷ்ட பாக்கியத்தின் மகிமையை பாடிக்கொண்டிருக்கும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து கஜானாக்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் சேமித்துக் கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.